5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை.
அடுத்து
ம்.
இதே மாதிரி தான்.
ம்.
அதாவது பழைய படங்களும் சரி, இப்போ உள்ள படங்களும் சரி, பெண்களை லவரை கிண்டல் பண்ணி கேலி பண்ணி பாடுற மாதிரி தான் நிறைய பாட்டு இருக்கும்.
ம். ம். ஆமா.
எப்பவுமே கிண்டல் பண்ணுவாங்க, சண்டை வரும், பின்னாடி அது காதலாக மாறிடும்.
மோதல் தான் காதல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ.
அது மாதிரி ஒரு பாட்டு
ஓ! ஓகே.
சிவாஜி ஜெயலலிதா பார்த்து பாடுற பாட்டு இந்த பாட்டு.
ஆ, ஆ.
இந்த பாட்டு வந்து பட்டிக்காடா பட்டணமா அப்படிங்கிற படத்தில் இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாட்டு.
ம், ம். ம்.
ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் கச்சேரியில் பாடுவோம்.
ஆ.
இங்கே பாடுவோம், முன்னாடி பார்த்தா ஜெய் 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 ஜெய்னு ஒரே டான்ஸு, தமாஷா இருக்கும்.
ஆ.
ஏன்னா எதில் இருக்கிற நல்லா டான்ஸ் ஆடிக்கிறது நமக்கு பாடுறது சந்தோஷமாக இருக்கும்ல, அதான் முக்கியம்.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. ஆமா.
பாடுறாங்க கேட்டுங்க.
ம், ம்.
அடி ராக்கு என் மூக்கு என் கண்ணு என் பல்லு என் ராசாயி,
ம்.
அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி, அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, 5-6 ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி, அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, அடி அம்மூரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமடி, அடி சின்னாளப்பட்டியிலே கண்டாங்கி எடுத்து என் கையாலே கட்டி விடவா, என் அத்தை அவ பெத்த என் மெத்த அடி ராக்கம்மா கொத்தோடு முத்து தரவோ, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி, சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி.
ஆ. ஆஹா! இது இந்த பாட்டு எனக்கு தெரியும். ஐயோ! இது வந்து இப்போ இது ரீமேக் பண்ணாங்களே இந்த பாட்ட.
ஆமா ஆமா ஆமா.
அதனால இந்த இந்த பாட்டு என்ன மாரி பாட்டு இது?
சி.
THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.